கந்தன் பெருமைகளை கேட்க காது கொடுத்துக் கொண்டிருக்கிறவர்களே வணக்கம் மற்ற கடவுள்கள் அசுரனை வதம் செய்தார்கள் சூரன் என்ற அரக்கனை வதைக்காமல் அரக்க மனத்தை மட்டும் வதைத்து அகிம்சைக்கு முதலடி எடுத்துக் கொடுத்தவனே முருகப்பெருமான் தான் சந்த கவிதைகளால் கந்த பெருமானை தமிழுக்கு சொந்த கடவுளாக்கி தந்த அருணகிரியின் திருப்புகள் பற்றி பேச வந்திருக்கிறேன் வாய் மணக்க மணக்க திருக்குறளாய் உயர்ந்து நிற்கும் திருப்புகளை படித்தால் வெறுப்புகளை விலக வைக்கும் பொறுப்புகளை உணர வைக்கும் திருப்புகள் பாடினால் முருகன் தோன்றுவாரா இதே சந்தேகம் காளி காளிபக்தன் சம்பந்தாண்டும் வந்தது அருணகிரியை வாது கலைத்தான் திருவண்ணாமலை வளைகாப்பு மண்டபத்தில் அருணகிரி திருப்புகளை பாடினார் பாடினார் முருகன் வரவே இல்லை காரணம் குழந்தையாக்கி முருகனை உன் மடியிலேயே வைத்துக்கொள் என காளி பக்தன் சம்பந்தம் காளியோடு போட்ட ஒப்பந்தம் மதுரவாணி தானாட மலையில் வேதன் ஆராய அருபு வாணிகளோராட மதியாட வடச மாமியாராட எடிய மாமனாராட மயிலுமாட ஆடி வரவேணும் என திருப்புகளில் கடவுளோடு மயிலையும் இணைத்த அருணகிரி பாட மயில் தோகை விரித்தாட பார்வதி பாலமுருகனுக்கு மயிலை காட்ட மயிலேறி பாலமுருகன் பதினாறாவது தூளை குழந்து தன் கண்ணி தமிழ் முகத்தை காட்டினான்